Hallelujah, peace on earth.
இளந்தவிளை திருக்குடும்ப ஆலயத்திலிருந்து ஹெர்மஸ் கிரகோரி அவர்கள் நமது தேவா சிங்கர்ஸ்க்காக தனது அற்புதமான குரலால் மெருகூட்ட வருகிறார்கள். அவரின் அழகிய குரலை ரசிப்போமா?
ஹெர்மஸ் சார் வணக்கம்.
வணக்கம்.
ஸோ உங்களை பற்றி சொல்லுங்களேன். நான் சொல்கிறத விட நீங்கள் சொல்கிறது கரெக்டாக இருக்கும்.
பெருசாக ஒன்றும் சொல்லிக்கல, ஒரு பாட்டு பாடலான்னு வந்திருக்கோம், அவ்வளோதான்.
ஆ ஸோ வாழ்த்துக்கள். உங்களுடைய அற்புதமான குரலில் உங்களுடைய பாடலை கேட்க நாங்களும் ஆர்வமாக இருக்கிறோம். தொலைக்காட்சி தேவா தொலைக்காட்சியில் உங்களுடைய குரல் உலகமெங்கும் ஒலிக்கட்டும். உங்களுடைய குரலுக்காக கேட்பதற்காக நாங்கள் ஆர்வமாக இருக்கிறோம்.
நன்றி.
இதோ உங்கள் பாடல்.
என் நெஞ்சிலே என் ஜீவனை தினம் பாடும் ஒரு பாடல் நீயாகுவாய். உன் நெஞ்சிலே ஓயாமலே பண்பாடும் புது ராகம் நானாகுவே. உயிர் தேடும் உறவாகுவாய், உனில் வாழும் உயிராகுவாய், உனில் வாழும் உயிராகுவாய். என் நெஞ்சிலே என் ஜீவனை தினம் பாடும் ஒரு பாடல் நீயாகுவாய். உன் சொல்லில் உலகெல்லாம் உருவாக்கினாய், உன் அன்பில் உலகில் என் உயிராயினாய். உன் சொல்லில் உலகெல்லாம் உருவாக்கினாய், உன் அன்பில் உலகில் என் உயிராயினாய். உன் பாதையில் நாள்தோறும் செல்ல நான் உன் பின் செல்ல, உன் பாதையில் நாள்தோறும் செல்ல நான் உன் பின் செல்ல உன்னோடு பலியாகுவே.
உன்னாலே உருமாறுவேன். என் நெஞ்சிலே என் ஜீவனை தினம் பாடும் ஒரு பாடல் நீயாகுவாய். உன் வார்த்தை நான் பேசும் மொழியாகுவாய் உன் ஆசை நான் கேட்கும் வழியாகுவாய். உன் வார்த்தை நான் பேசும் மொழியாகுவாய் உன் ஆசை நான் கேட்கும் வழியாகுவாய். உன் சாயலில் உலகெல்லாம் செல்ல உறவின் வழி வெல்ல உன் சாயலில் உலகெல்லாம் வெல்ல உறவின் வழி வெல்ல உன்னோடு பலியாகுவே உன்னோலே உறவாகுவே. என் நெஞ்சிலே என் ஜீவனை தினம் பாடும் ஒரு பாடல் நீயாகுவாய். உன் நெஞ்சிலே ஓயாமலே பண்பாடும் புதுராகம் நான் உயிர் தேடும் உறவாகுவாய் உனில் வாழும் உயிராகுவாய் உனில் வாழும் உயிராகுவாய். என் நெஞ்சிலே என் ஜீவனை தினம் பாடும் ஒரு பாடல் நீயாகுவாய்.
சார் வா, அருமையா அற்புதமாக ஒரு பாடல் பாடினீங்க.
ஏ
ஸோ எல்லாருக்கும் ஒரு பிடித்த பாடல், எப்பொழுதுமே கேட்குற பாடல் ஆலயத்தில் அந்த ஒரு அற்புதமான பாடலை பாடினீங்க.
சரி சரி சரி,
அப்புறமா இன்னைக்கு இந்த இடத்துல நீங்கள் பாடியிருக்கிறீங்க. நீங்கள் உங்களை பற்றி நான் முதல்ல சொன்னேன், நீங்கள் உங்களை பற்றி சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொன்னேன். ஆனால் நீங்கள் சும்மா ஒரு பாட்டு பாட வந்தேன்னு சொன்னீங்க. ஆனால் அது சரியில்லை.
ஆமாம்.
நீங்கள் யாருன்னு சொல்லுங்களேன் முதல்ல.
யாருன்னு என்ன சொல்லு?
ஒன்று, ஸோ இந்த தொலைக்காட்சி தேவா தொலைக்காட்சியின் நிறுவனர் அப்படிங்கிறதுல நிச்சயமா
நன்றி.
சாரோட பேரை தான் சொல்லணும். ஸோ அதுக்கு அவர் நன்றி சொல்றாரு. ஸோ ரொம்ப சந்தோஷம்.